Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு ஈரோடு தமிழன்பன் அவர்களை பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். தமிழின் முதல் சென்றியு தொகுப்பான ஒரு வண்டி சென்றியு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் இயற்பெயர் என்ன? விடை ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பன் பயன்படுத்திய புனைப்பெயர் எது? விடை விடிவெள்ளி. ஈரோடு தமிழன்பன் என்பவர் யார்? விடை நவீன தமிழ் கவிஞர். ஈரோடு தமிழன்பன் பெற்ற தேசிய அளவிலான இலக்கிய விருது எது? விடை சாகித்ய அகாடமி விருது. ஈரோடு தமிழன்பன் எந்த ஆண்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? விடை 2004ஆம் ஆண்டு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற அவரது நூல் எது? விடை வணக்கம் வள்ளுவ. வணக்கம் வள்ளுவ எந்த இலக்கிய வகையைச் சேர்ந்தது? விடை கவிதை. ஈரோடு தமிழன்பன் அதிகம் பேசும் இலக்கிய மையம் எது? விடை திருக்குறள். மரபில் பூத்து புதுமையில் கனிந்தவர் என புகழப்பட்டவர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். கீழடியில் கேட்ட தாலாட்டுக்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
விடை ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் எந்த மாவட்டத்துடன் பெயரால் தொடர்பு பட்டவர்? விடை ஈரோடு. ஈரோடு தமிழன்பன் அறியப்படுவது எந்த துறையில்? விடை இலக்கியத்துறை. ஈரோடு தமிழன்பன் எந்த காலத்தை சேர்ந்த கவிஞர்? விடை நவீன காலம். ஈரோடு தமிழன்பனின் எழுத்துக்களின் முக்கிய தன்மை எது? விடை சமூக சிந்தனை. விடிவெள்ளி என்ற சொல் குறிக்கும் பொருள் என்ன? விடை நம்பிக்கை. ஈரோடு தமிழன்பனின் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் எது? விடை தமிழன்பன் கவிதைகள். ஈரோடு தமிழன்பன் அதிகம் அறியப்படுவது எதனால்? விடை கவிதைகள். வாழ்க்கையையும் மரணத்தையும் ஒப்பிடும் இரண்டு வரி கவிதையை குறள் போல் இயற்றியவர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பனின் படைப்புகள் பெரும்பாலும் எதை மையமாக கொண்டவை? விடை மனிதநேயம். ஈரோடு தமிழன் எந்த மொழியில் படைப்புகள் எழுதியுள்ளார்? விடை தமிழ். ஈரோடு தமிழன்பன் எந்த இலக்கிய அமைப்புடன் தொடர்புடையவர்?
விடை சாகித்ய அகாடமி. திருக்குறளை நவீன பார்வையில் எடுத்துரைத்த கவிஞர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் எந்த வகை கவிஞர்களுக்கு பெயர் பெற்றவர்? விடை நவீன கவிதை. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.